கங்கை கொண்ட சோழபுரம் விழாவில் கலந்து கொள்வதற்காக திருச்சி வந்த பிரதமர் நரேந்திர மோடி ஹெலிகாப்டர் மூலம் அரியலூர் மாவட்டம் பொன்னேரி வந்து பின்னர் 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு சாலை மார்க்கமாக சோழபுரம் சென்றடைந்தார். வழி நெடுகிலும் பிரதமரை வரவேற்க மக்கள் திரண்டு நின்று உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் பெருவுடையார் கோவில் வளாகத்தில் தேவார திருவாசக பதிகங்கள் பாடி ஓதுவார்கள் பிரதமருக்கு வரவேற்பு அளித்தனர். கோவில் சார்பில் பிரதமருக்கு பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. இதன் பின்னர் கோவில் வளாகத்தில் அமைந்துள்ள சிலைகள், சிற்ப வேலைப்பாடுகளை பிரதமர் பார்வையிட்டார். சோழர்கால செப்பேடுகள், உலோகத்தினால் வடிவமைக்கப்பட்ட சிலைகள், கற்களில் செதுக்கப்பட்ட சிலைகள் போன்றவற்றை பார்வையிட்ட பிரதமர் அவற்றின் பெருமைகள் குறித்து கேட்டறிந்தார். பின்னர் கங்கை கொண்ட சோழபுரம் பெருவுடையார் கோவிலில் பிரதமர் மோடி தீபாராதனை காட்டி சுவாமி தரிசனம் செய்தார். காசியிலிருந்து கொண்டு வந்த கங்கை நீரை கொண்டு பெருவுடையாருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு வழிபாடு நடத்தப்பட்டது.
சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ சலிலானி தட்சத்யேகபதி திபதி சா சதுஷ்பதி அஷ்டாபதி நவபதி பரிவார பரிவృతస్య ஸ்ரீ ராஜேந்திர சோழேஸ்வரேன ஸ்தாபித வைபவாகாரஸ்ய శ్రవణాయ కుర్మహే காம காமாய மஹ்யம் காமேஸ்வரோ குபேராய வைஸ்ரவண மகாராஜாய நமஹ. పరిపాలన పరిపూర్ణంగా సిద్ధిరస్తు.
முன்னதாக கங்கை கொண்ட சோழபுரத்தில் முதலாம் ராஜேந்திர சோழன் பிறந்த நாளையொட்டி நடைபெற்ற ஆடி திருவாதிரை விழாவில் கலந்து கொண்ட பிரதமர் நரேந்திர மோடி ராஜேந்திர சோழனின் நினைவு நாணயத்தை வெளியிட்டார்.
கங்கை கொண்ட சோழபுரத்தில் இசைஞானி இளையராஜாவின் இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திருவாசகத்திற்கு புதிய இசையமைத்து இளையராஜா கலை நிகழ்ச்சி நடத்தினார். ஓம் சிவோகம் என்ற பாடல் இசைக்கப்பட்ட போது பிரதமர் எழுந்து நின்று மரியாதை செய்தார்.
ஓம் சிவோஹம் ஓம் சிவோஹம் ருத்ரநாமம் பஜேஹம் பஜேஹம். ஓம் சிவோஹம் ஓம் சிவோஹம் ருத்ரநாமம் பஜேஹம். வீரபத்ராய அக்னிநேத்ராய கோர.